அனைவருக்கும் வணக்கம். 5 வருஷ காத்திருப்புக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே புத்தம் புதிய வாகனங்கள் வந்திறங்க போது அதுக்கான உத்தியோகபூர்வ அனுமதியும் வழங்கப்பட்டு விட்டது. இந்த மாதம் 24ஆம் திகதி தொடக்கம் 26ஆம் திகதிக்குள்ள வாகன இறக்குமதிக்கான முதலாவது கப்பல் இலங்கையின் அம்பாந்தோட்ட துறைமுகத்தை வந்தடையும் என்று வாகன இறக்குமதியாளர் சங்கம் சிங்கள ஊடக பிரிவுக்கு ஒன்றுக்கு வந்து கருத்து தெரிவிக்கையில் சொல்லி இருக்கிறார். இதுவரைக்கும் வாகனம் இறக்குமதியாக இல்லை. இந்த மாதம் இறுதி பகுதியில் வாகனம் இறக்குமதியாகும். அதுண்ட முதலாவது கப்பல் வரப்போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை வந்து அவர் வந்து இப்போ வந்து வாகன இறக்குமதியாளர் சங்க தலைவர் வந்து எஸ்டிமேட் விலையை வந்து சொல்லி இருக்கிறார். அவர்கள் அந்த தொழிலோட இருக்கிறதால அவர்களுக்கு இந்த வாகனம் இன்ன விலைக்குத்தான் வருமென்றது தெரியும். அது எஸ்டிமேட்டாக இருந்தாலும் அது உத்தியோகபூர்வ விலையாகவும் நாங்கள் கருதலாம். ஏன்னு சொன்னால் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்றாகத்தான் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வரப்போகிற முதலாவது கப்பலில் என்னென்ன வாகனங்கள் வரும் என்ற விவரங்களையும் வந்து சொல்லி இருக்கிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாகனம் ஆக குறைஞ்சது 55 லட்சம் தொடக்கம் 60 லட்சத்துக்குள்ளே வரும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் ஆக குறைஞ்ச விலையே என்ன விலை தான், நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி 25-30 லட்சத்துக்கெல்லாம் வாகனம் வராது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் ஆல்டோ கார் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து இந்தியன் இருக்குது, ஜப்பான் இருக்குது. கூடுதலாக வந்து அந்த இந்தியன் ஆல்டோ கொஞ்சம் மார்க்கெட் கூட ஆட்கள் வந்து எடுக்கிறது கூட. இந்தியன் ஆல்டோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் 68 லட்சத்திலிருந்து 70 லட்சத்துக்குள்ளே வரும் என்று சொல்லி இருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான் ஆல்டோ வந்து 75 லட்சம் தொடக்கம் 78 லட்சம் என்று சொல்லியிருக்கிறார். பாருங்கள் வாகனங்கள் எல்லாம் என்ன விலைக்கு போகுதுன்னு. முந்தி நீங்கள் என்ன விலைக்கு இந்த வாகனங்கள் வேண்டியிருப்பீர்கள், இப்போ பாருங்க எப்படி விலை போகுதுன்னு. அதே மாதிரி வெகனார் ஸ்ட்ரிங்ரே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் ஆப்ஷன் வந்து 90 லட்சத்துக்கு வருது. கிட்டத்தட்ட 1 கோடி என்று சொன்னாலும் தப்பில்லை. 1 கோடிக்கெல்லாம் வெகனார் வாங்கி ஓடுவோமானு நீங்களே யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி வெகனாருண்ட நொன்னேசி நோமல் வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 80 லட்சம் தொடக்கம் 85 லட்சம் மட்டும் வருகுது. அதே மாதிரி அக்வா கார், அது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைபிரிட் அக்வா கார் வந்து 1,35,00,000 ரூபா வருது. அதே மாதிரி பெசல் ஹைபிரிட் எல்லாம் 2 கோடிக்கு வந்துட்டுது மக்களே. கார்கள்ட விலையெல்லாம் விண்ணத்தொற விலையாக இருக்குது. அதே மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள், சாதாரண எலக்ட்ரிக் வாகனம் கூட 2 கோடிக்கு வருமெண்டு இது வந்து நான் சொல்லி வாகன இறக்குமதியாளர் சங்க தலைவர் சொல்லி இருக்கிறார். இறக்குமதியாளருடைய வாகனங்கள் இன்ன விலைக்குத்தான் வரும் என்று சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி ஆட்டோ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 25 லட்சம் தொடக்கம் 28 லட்சத்துக்குள்ளே வரும் என்று சொல்லி இருக்கிறார். இப்படியான விலையில இவர்கள் வந்து சொல்லி இருக்கிறார். ஓகே மக்களே, நீங்கள் இதில் என்ன வாகனம் வாங்க போறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதோட காணொலி நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். இன்னும் ஒரு பிரியோசனமான காணொலியில் சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டோடு தாங்க. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.